பழனிமலை முருகனுக்கு பால் காவடி, அந்த பவளமலை குமரனுக்கு வேல் காவடி, எட்டுக்குடி வேலனுக்கு பட்டு காவடி, எங்க ஈசன் மகன் கந்தனுக்கு இன்ப காவடி. முருகா பழனிமலை முருகனுக்கு பால் காவடி, அந்த பவளமலை குமரனுக்கு வேல் காவடி. திருச்செந்தூர் முருகனுக்கு புஷ்ப காவடி, அந்த திருப்போரூர் கந்தனுக்கு பன்னீர் காவடி. சிங்கார வேலனுக்கு சின்ன காவடி, எங்க சிவசுப்பிரமணியனுக்கு தங்க காவடி. வல்ல கோட்டை குமரனுக்கு வண்ண காவடி, நம்ம வடிவேலன் அழகனுக்கு மச்ச காவடி. வல்ல கோட்டை குமரனுக்கு வண்ண காவடி, நம்ம வடிவேலன் அழகனுக்கு மச்ச காவடி. ஐயா பழனிமலை முருகனுக்கு பால் காவடி, அந்த பவளமலை குமரனுக்கு வேல் காவடி.
மருதமலை மாமணிக்கு மலர்காவடி, அந்த திருத்தணிகை முருகனுக்கு தினமும் காவடி.
ஹரஹர சிவ சிவ அறுமுகவேல் வேல் சரவண பவகுஹ சண்முகவேல் வேல். ஹரஹர சிவ சிவ அறுமுகவேல் வேல் சரவண பவகுஹ சண்முகவேல் வேல்.
பரங்குன்றம் அப்பனுக்கு பாசக்காவடி, எங்க செங்கதிரு வேலனுக்கு சிற்பக்காவடி. பத்துமலை முருகனுக்கு சித்து காவடி, எங்க முத்து சுடர் பாலனுக்கு முத்து காவடி. பத்துமலை முருகனுக்கு சித்து காவடி, எங்க முத்து சுடர் பாலனுக்கு முத்து காவடி. ஐயா பழனிமலை முருகனுக்கு பால் காவடி, அந்த பவளமலை குமரனுக்கு வேல் காவடி. அலங்கார தேவனுக்கு அன்னக்காவடி, அந்த அன்னதான குமரனுக்கு பக்தி காவடி.
ஹரஹர சிவ சிவ அறுமுகவேல் வேல் சரவண பவகுஹ சண்முகவேல் வேல். ஹரஹர சிவ சிவ அறுமுகவேல் வேல் சரவண பவகுஹ சண்முகவேல் வேல்.
சின்னமலை செல்வனுக்கு சேவல் காவடி, எங்க செந்தில் வளர் கந்தனுக்கு தொட்டில் காவடி. பஞ்சம் தீர்க்கும் முருகனுக்கு பழக்காவடி, அந்த பஞ்சாமிர்த நாதனுக்கு எந்தன் காவடி. பஞ்சம் தீர்க்கும் முருகனுக்கு பழக்காவடி, அந்த பஞ்சாமிர்த நாதனுக்கு எங்கள் காவடி. ஐயா பழனிமலை முருகனுக்கு பால் காவடி, அந்த பவளமலை குமரனுக்கு வேல் காவடி. எட்டு குடி வேலனுக்கு பட்டு காவடி, எங்க ஈசன் மகன் கந்தனுக்கு இன்ப காவடி.
முருகா பழனிமலை முருகனுக்கு பால் காவடி, அந்த பவளமலை குமரனுக்கு வேல் காவடி.
பெரியவர்களே, தாய்மார்களே மற்றுமுள்ள அனைத்து தலைவர்களே, இந்த பால்குட அபிஷேகம், காவடி பால்குட அபிஷேகம், மே பத்து பால்குட அபிஷேகம் செய்யும் உறுப்பினர் அனை அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்துக் கொண்டு இந்த ஆலய ஆலயம் எப்படி உருவானது என்பதை பற்றி முதலில் ஆரம்பிக்கின்றேன். மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அன்று வியாழக்கிழமை எட்டரை மணி அளவிலே இந்த ஆலயம் நவரக நவரக ஆலயத்து பக்கத்தில் சாமி கிடச்ச இடம் அப்படின்னு சொல்லி ஒரு ரதம் இருக்குது. அந்த ரதம் கீழே தான் அந்த சாமி கிடச்சிது. பக்கத்தில் நிலத்துக்கு வண்டி வழித்தடம் போடும்போது அந்த வழித்தடத்தின் கீழே முருகன், வள்ளி, தெய்வயான ரெண்டு பேரும் எத்தனையோ ஆண்டுகள் மண்ணில் புதையிருந்து அரு அருளா அருளாவதாரம் எடுத்து தோன்றி தோன்றினார்கள். அதை அந்த சிலை மூன்றையும் உள்ளே கர்ப்பகிரகம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம், சபா மண்டபம், ஈஸ்வரன் ஆலயம், ஈஸ்வரன் ஆலயம், ஈஸ்வரி ஆலயம், மண்டபம், கன்னிமூல கணபதி மற்றுமுள்ள சுற்று ப பரிவார மூர்த்திகள் அனைவரும் செய்து க காலபைரவர், நவகிரக ஆலயம், அரசு வேப்பமரம், அங்கே இருக்க நாகப்பிரதிஷ்டை, மகேஸ்வரி, விநாயகர் ஆலயம் இதெல்லாம் பிரதிஷ்டை பண்ணி திருப்பணி பண்ணி பண்ணினோம். இந்த இடம் வந்து இருபது அடி ஆழமாக இருந்த இடம் இது. இருபது அடி ஆழத்தில் கர்ப்பகிரகம் வந்து நாங்கள் கடகால் போடும்போது அந்த இருபது அடி ஆழத்திலே அஞ்சு அடி ஆழம் கடக்கால் எடுத்து இருபத்தஞ்சி அடி ஆழம் கடகாலை து பேஸ் பண்ணி கொண்டாந்து மண்ணை போட்டு துருத்தோம். நிறைய பண்ணி மண்ணை போட்டு அது மண்ணை போட்டு துருக்கிறதுக்கே எங்களுக்கு பத்து லட்சத்துக்கு மேலே செலவாச்சு. அப்போ அதெல்லாம் பண்ணி சதுரம் பண்ணி எல்லாம் அதெல்லாம் பண்ணோம். காம்பவுண்டு ஆள் ஒரு ஒரு உபயதாரர் போட்டு கொடுத்தாரு. எல்லாம் பண்ணிட்டு எல்லாம் பண்ணி கூட இப்போ கடைசியில் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கும்பாபிஷேகம், முதல் கும்பாபிஷேகம் தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பதில் பண்ணோம். அது கொஞ்சம் சிறிய அளவில் பண்ணோம். பதினொன்றில் சிறப்பாக பண்ணோம். ஒரு பதினஞ்சு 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 லட்சத்தி எண்பதாயிரம் ஆச்சு பண்ணோம். இப்போது கும்பாபிஷேகம் நாள் நிறைய போயிடுச்சு. தள்ளி போயிட்டா கூட இப்போ என்ன சொல்கிறாங்க, ராஜகோபுரம் பண்ணணுன்றாங்க. எல்லா முருக பக்தர்களும் ராஜகோபுரம் பண்ணுறதுக்கு உறுதுணையாக இருந்து பொருளுதவி புரிந்து ராஜகோபுரத்தை மூணு வருஷத்தில் முடிக்கணும். மூணு வருஷத்தில் முடிக்கிறதுக்கு இந்த முருகனும் அருள் புரியணும். அருள் புரிஞ்சானா ராஜகோபுரம் முடித்த உடனே அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம கும்பாபிஷேகத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனால் நம்ம கொடிமரம் ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. கொடிமரத்தை ஆவணி மாதம் அந்த இந்த கொடிமரத்தை எடுத்துகிட்டு அங்கே வந்து பிரதிஷ்டை ப பள்ளம் தோண்டி எல்லாம் ரெடி பண்ணுறோம்.
கார்த்திகை மாதம் வச்சு பிரதிஷ்டை பண்ணுறோம். பிரதிஷ்டை பண்ணி சிம்பிளாக ஒரு கும்பாபிஷேகம் தண்ணி ஊற்றிடுறோம், மேலே கொடி மரத்துக்கு மேலே பண்ணிடுறோம். அது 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 எப்படி இருந்தாலும் பண்ணிடணும். அது பண்ணிட்ட உடனே அதுக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ராஜகோபுரத்தை முடிச்சுட்டு அப்புறம் கும்பாபிஷேகத்தை பண்ணுறது ஏற்பாடு பண்ணோம். எதுக்கு ராஜகோபுரம் தான் பெருசு. ராஜகோபுரத்துக்கு தான் நீ எவ்வளோ ஆறு நிலம் ஏழு நிலம் ஏழு நிலம் போடணும் ராஜகோபுரம். அந்த அளவுக்கு பண்ணணுன்னாக்கா அது ஏன்னா ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு கோடி ரெண்டரை கோடி ஆகும்னு நினைக்கிறோம் நாங்கள். அதே போகாதுன்னு பார்க்குறோம். அதனால் அதை வந்து ஏற்பாடு பண்ணுறதுக்கு எல்லா முருக பக்தர்களும் இது உடனிருந்து காத்து ரட்சித்து இந்த திருப்பணியை முடித்து கொடுக்க உங்கள் அனைவரையும் மன்றாடி கேட்டுக்கொண்டு இந்த விழாவிலே கலந்து கொண்ட அனைவரின் குடும்பமும் ஒருவர் அனைவரின் குடும்பமும் பல்லாண்டு பல்லாண்டுகள் சகல பொருள் வளத்துடனும் உடல்நிலை தேக சூழ்நிலத்துடனும் என்றென்ற இணைபிரியா நம்ம முருகன் முத்துக்குமாரசாமி மற்றுமுள்ள எல்லா சாமிகளின் இறை தொண்டு மனத்துடனும் நீடோழி வாழ எல்லா சாமிகளும் அருள்புரியுடன் வழங்க வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
ஓம் சரவண பவனே நமஹ. ஓம் ஷண்முக குஹனே நமஹ. சரவணபவ எனும் நாமமே ஷண்முகனே என் நாதமே. சரவணபவ எனும் நாமமே ஷண்முகனே என் நாதமே. நித்தம் பாடுவேன் நெஞ்சில் சூடுவேன் நிம்மதி நான் அடைவேன் உன் நினைவினில் நான் கரைவேன். முருகா முருகா எனவே தினம் உருகும் வரமே தரவா. முருகா முருகா எனவே தினம் உருகும் வரமே தரவா. சரவணபவ எனும் நாமமே ஷண்முகனே என்
நாதமே சரவணபவ எனும் நாமமே சண்முகனே என் நாதமே. ஆறு வகையான ஞான பொருளாகி அன்பர் பலர் தேடும் திருநாமம். ஆறு வகையான ஞான பொருளாகி அன்பர் பலர் தேடும் திருநாமம். ஆறுதலை தேடி நானும் அலைகின்ற நேரம் இதமாக்கும் நாமமே. ஆறுதலை தேடி நானும் அலைகின்ற நேரம் இதமாக்கும் நாமமே. என்னையும் இங்கே ஒரு பொருளாய் எண்ணி இறங்கும் திருமுருகா. என்னையும் இங்கே ஒரு பொருளாய் எண்ணி இறங்கும் திருமுருகா. வேலா உமையின் பாலா இதுதானா உந்தன் லீலை. சரவண பவ குஹ சண்முகவோம் சரவண பவ குஹ சண்முகவோம். சரவண பவ எனும் நாமமே சண்முகனே என் நாதமே. நித்தம் பாடுவேன் நெஞ்சில் சூடுவேன் நிம்மதி நான் அடைவேன் உன் நினைவினில் நான் கரைவேன். முருகா முருகா எனவே தினம் உருகும் வரமே தரவாய். முருகா முருகா எனவே தினம் உருகும் வரமே தரவா. சரவணபவ எனும் நாமமே சண்முகனே என் நாதமே. அன்பு முகம் ஆறும் கண்டு தினம் பேசும் மந்திரம் நெஞ்சில் ஊறிடுதே. அன்பு முகம் ஆறும் கண்டு தினம் பேசும் மந்திரம் நெஞ்சில் ஊறிடுதே. இன்பம் வரும்போதும் துன்பம் வரும்போதும் இதயம் கலையாமல் நாடுதே. இன்பம் வரும்போதும் துன்பம் வரும்போதும் இதயம் கலையாமல் நாடுதே. பொருள் நீ தந்தது சிவனிடமே, அருள் நீ தந்தது என்னிடமே. பொருள் நீ தந்தது சிவனிடமே, அருள் நீ தந்தது என்னிடமே. நானும் உன்னை நாளும் புகழ் பாடி நாடுவேனே. சரவண பவ குஹ சண்முகவோம், சரவண பவ குஹ சண்முகவோம். சரவண பவ எனும் நாமமே சண்முகனே என் நாதமே. சரவண பவ எனும் நாமமே சண்முகனே என் நாதமே. நித்தம் பாடுவேன் நெஞ்சில் சூடுவேன் நிம்மதி நான் அடைவேன், உன் நினைவினில் நான் கரைவேன். முருகா முருகா எனவே தினம் உருகும் வரமே தரவா. முருகா முருகா எனவே தினம் உருகும் வரமே தரவா. சரவணபவ எனும் நாமமே சண்முகனே என் நாதமே. சரவணபவ எனும் நாமமே சண்முகனே என் நாதமே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். என் பெயர் சத்யநாராயணா. சொந்த ஊர் நாச்சியாபுரம். நாங்கள் தற்போது வசித்து வரும் இடம் அம்பத்தூர். நாங்கள் இந்த பெரும்பேடு முருகன் கோவிலுக்கு நகரத்தாரால் நிர்வாகப்பட்ட பெரும்பேடு ஸ்ரீ முத்துக்குமார் அபிஷேக குழு பெரும்பேடு ஸ்ரீ முத்துக்குமரன் ட்ரஸ்டின் சார்பாக இந்த ஆண்டு முப்பத்தி ஓராம் ஆண்டாக பாத யாத்திரையாக வந்துள்ளோம். இந்த கோவில் பொன்னேரி அருகாமையில் உள்ளது. இந்த கோவிலை ஸ்தாபிகம் செய்தவர் திரு ரங்கசாமி ஐயா அவர்கள். நாங்கள் இந்த கோவிலுக்கு ரங்கசாமி ஐயா மூலம் பாத யாத்திரைக்கு வர ஆரம்பித்து, எங்கள் ஐயா காலத்தில் பாத யாத்திரை வர ஆரம்பித்து, எங்கள் அப்பா காலம் சென்று நாங்கள் இப்போ மூன்றாவது தலைமுறையாக இந்த கோவிலுக்கு பாத யாத்திரையாக வந்துள்ளோம். தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு அனைவருக்கும் விடுமுறை இருக்கும் என்பதனால் ஆண்டுதோறும் மே மாதம் ஒன்றாம் தேதி இந்த முருகன் கோவிலுக்கு நாங்கள் அம்பத்தூர் மைனாம்பேடு முருகன் கோவிலில் இருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி புறப்பட்டு ஒன்றாம் தேதி இங்கு வந்து காவடி பால்குடம் செலுத்தி சுவாமியை அபிஷ் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து பக்தர்களுக்கு அன்னதானம் செய்து வீடு திரும்புவோம்.
கந்தையா முருகையா வேலையா, கந்தையா முருகையா வேலையா, கந்தையா முருகையா வேலையா, கந்தையா முருகையா வேலையா.
முத்தான முத்துக்குமரா முருகையா வாவா, சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழ வாவா. முத்தான முத்துக்குமரா முருகையா வாவா, சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழ வாவா. கந்தையா முருகையா வேலையா, கந்தையா முருகையா வேலையா.
கந்தையா முருகையா வேலையா, கந்தையா முருகையா வேலையா.
முத்தான முத்துக்குமரா முருகையா வாவா, சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழ வாவா. பன்னீரில் குளிக்க வைத்து பட்டாடை உடுத்தி வைத்து சந்தனத்தை குழைத்தெடுத்து மேனியிலே பூசி வைத்து, பன்னீரில் குளிக்க வைத்து பட்டாடை உடுத்தி வைத்து சந்தனத்தை குழைத்தெடுத்து மேனியிலே பூசி வைத்து, நீரெடுத்த நெற்றியிலிட்டு நெஞ்சிலே உன்னை வைத்து நந்தவன புதுமலராலே அர்ச்சித்தேன் வருவாயப்பா. கந்தையா முருகையா வேலையா, கந்தையா முருகையா வேலையா.
கந்தையா முருகையா வேலையா, கந்தையா முருகையா வேலையா.
முத்தான முத்துக்குமரா முருகையா வாவா, சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழ வாவா.
கந்தையா முருகையா வேலையா, கந்தையா முருகையா வேலையா, கந்தையா முருகையா வேலையா, கந்தையா முருகையா வேலையா.
நீயாடும் அழகைக் கண்டு வேலாடி வருகிறப்பா, வேலாடும் அழகைக் கண்டு மயிலாடி வருகிறப்பா. நீயாடும் அழகைக் கண்டு வேலாடி வருகிறப்பா, வேலாடும் அழகைக் கண்டு மயிலாடி வருகிறப்பா. மயிலாடும் அழகைக் கண்டு மனம் ஆடி வருகிறப்பா, மக்கள் வெள்ளம் ஐயா உந்தன் கோயிலிலே பெருகிறப்பா. கந்தையா முருகையா வேலையா, கந்தையா முருகையா வேலையா.
கந்தையா முருகையா வேலையா, கந்தையா முருகையா வேலையா.
முத்தான முத்துக்குமரா முருகையா வாவா, சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழ வாவா. முத்தான முத்துக்குமரா முருகையா வாவா, சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழ வாவா. கந்தையா முருகையா வேலையா, கந்தையா முருகையா வேலையா.
கந்தையா முருகையா வேலையா, கந்தையா முருகையா வேலையா.
முத்தான முத்துக்குமரா முருகையா வாவா, சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழ வாவா. முத்தான முத்துக்குமரா முருகையா வாவா, சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழ வாவா.
என் பேர் முத்தாயி. நாங்கள் அம்பத்தூர்லேருந்து வரோம். பெரும்பேடு முத்துக்குமரனுக்கு வந்து பாத யாத்திரைக்கு எல்லா வருஷமும் வருவோம். ஆனால் வருஷம் வருஷம் வந்து பிரார்த்தனையை செலுத்திட்டு போயிடுவோம். எட்டு வருஷம் வந்து எனக்கு பிள்ளை இல்லைன்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு பாத யாத்திரையாக நடந்து வந்து அங்க பிரதர்ஷனம் பண்ணி தவழ்ற கிருஷ்ணர் கொலவாலம் பிள்ளைன்னு சொல்லுவோம் நாங்கள். அதை வந்து இந்த கோயிலில் ஏலம் எடுத்து பிறந்த குழந்தை தான் என் பொண்ணு. இவ பேர் தன்ஸ்ரீ. எட்டு வருஷம் கழித்து பிறந்த குழந்தை.
ஐயா இருபத்தி ஓராயிரம். மூணாவது மஞ்சள் பெரும்பேடு முத்துக்குமாரசாமியோட அருளாசி கிடைக்கிறது. இருபத்தி ஓராயிரம், இருபத்தொன்னு ஐநூறு. மூணாவது மஞ்சள் இருபத்தொன்னு ஐநூறு. மூணாவது மஞ்சள் இருபத்தொன்னு ஐநூறு.
என் பேர் சுந்தரம், நச்சாந்தப்பட்டி. நாங்கள் அம்பத்தூரில் இருக்கோம். நாங்கள் இந்த பெரும்பேடு கோயிலுக்கு ரெகுலராக இப்போ ஒரு ஏழு வருஷமாக வந்துகிட்டு இருக்கோம். ஏழு வருஷமாக காவடி எடுத்து வந்துகிட்டு இருக்கோம். இது மொத மொதல் இங்கே ஏலத்தில் கொலவாலம்பிள்ளை எடுத்தோம். அதில் வந்து எனக்கு பெண் குழந்த பிறந்தா. அதுலேருந்து வரிசையாக ஒவ்வொரு இதுலேயும் எனக்கு ஒவ்வொரு சக்ஸஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்குது வாழ்க்கையில்.
நல்லா கேட்கலாம்.
இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒண்ணு அறுநூறு.
என் பேர் உண்ணாமலை, என் ஹஸ்பண்ட் பேர் வந்து வள்ளியப்பன். நான் எங்கள் ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆகி ஃபோர் இயர்ஸ் ஆக போகுது. எங்களுக்கு டூ இயர்ஸாக வந்து குழந்த இல்லை. ஸோ அதனால் நாங்கள் வந்து இங்கே வேண்டிக்கிட்டு கொலவாலம்பில் ஏலம் எடுத்தோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு இப்போ பாப்பா பிறந்து ஒன் இயர் ஆக போகுது.
இங்கே முத்துக்குமாரசாமி டெம்பிள் வந்து இவரோட ஃப்ரெண்ட் சஜஸ்ட் பண்ணாங்க. போன வருஷம் காவடி எடுத்தாங்க. போன வருஷம் காவடி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஏலத்தில் உப்பு எடுத்தோம். உப்பு எடுத்ததுக்கப்புறம் எங்கள் பிஸ்னஸ்ஸு ஃபினான்ஷியலாகவும் க்ரோத்து ஹெவியாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த இயரும் காவடி எடுத்திருக்காங்க. இந்த இயரும் வந்து ஏலத்தில் உப்பு எடுத்திருக்காங்க. Hoping for the next year also.
பக்தர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அவள் மனசில் நினைக்கிறதுலேருந்து க திருமண தடைகளாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், வீடு கட்டுறதுக்கு உண்டான தடைகள் இருக்கட்டும், அதே மாதிரி உ உத்தியோகத்தில் வியாபாரத்தில் இருக்கிற தடைகள் எல்லாமே வந்து நிவர்த்தி பண்ணுற தடைகள் எல்லாமே மனசு நிவர்த்தி பண்ணுற முருகராக வந்து நம்ம பெரும்பேடு முத்துக்குமார சுவாமி இருக்கார்.